திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
நாம் இன்னைக்கு அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் படிப்போம், பாடுவோம் வாங்க. இந்த திருப்புகழை ஒவ்வொரு நாளும் முடிஞ்சவங்க விளக்கேற்றி வச்சு பாடுங்க, முடியாதவங்க எளிமையான முறையில் கொண்டு வந்து சேர்க்குறேன். இதை கேட்டு அனைவரும் பயனடைங்க. இந்த தினந்தோறும் ஒவ்வொரு திருப்புகழாக நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கி மாலையில் வந்து அப்படின்ற பாடலை இலஞ்சின்ற தளத்தில் பாடியிருக்காரு. இந்த அருமையான திருப்புகழை இப்போ நாம் பிரித்து எழுதுனதை பாடிட்டு அதுக்கப்புறம் அதுக்கான சொல் விளக்கத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்து எழுதுனதை பாடுவோம். இந்த திருப்புகழை நான் எந்த பாடசாலையிலையும் போய் படிக்கலை. இது முருகப்பெருமானே எனக்கு அருள் கூர்ந்தார். குருவாக வந்து அந்த பாட்டு இருக்கு இல்லையா, உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனேன்னு எனக்கு குருவாய் வந்து இதை அருள் பளிச்சார். நான் இதை உங்களுக்கு யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம்னு கொண்டு வந்து சேர்க்குறேன். இதையெல்லாம் கேட்டு நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தள்ளிட்டு போயிடாதீங்க. வாங்க இப்போ நம்ம சேர்த்து எழுதுனதை பாடுவோம். திருச்சிற்றம்பலம். மாலையில் வந்து மாலை வழங்கு மாலை அனங்கன் மலராலும் வாடை எழுந்து வாடை செறிந்து வாடை எறிந்த அனலாலும் கோலமழிந்து சாலை மெலிந்து கோமல வஞ்சி தளராமுன் கோலமழிந்து சாலமெலிந்து கோமல வஞ்சி தளராமுன் கூடிய கொங்கை நீடிய அன்பு கூறவும் இன்று வரவேணும். கால நடுங்க வேல் அது கொண்டு காணில் நடந்த முருகோனே. காணமடந்தை நாணமொழிந்து காதலிறங்கு குமரேசா. சோலை வளைந்து சாலி விளைந்து சூழும் இலஞ்சி மகிழ்வோனே. சோலை வளைந்து சாலி விளைந்து சூழும் இலஞ்சி மகிழ்வோனே. சூரியன் அஞ்ச வாரியில் வந்த சூரனை வென்ற பெருமாளே. நாம் இப்போ இதுக்கான சொல் விளக்கத்தை பார்ப்போம். அந்தி பொழுதில் வந்து காம இச்சையை தருகின்ற மகிழம்பு மாலையை அணிந்து மன்மதன் எய்கின்ற மலர்பானங்களாலும் வாடை காற்று கிளம்பி அதனுடன் கலந்து வரும் மலர்களின் வாசனைகள் மிகுந்து வடவா முகாக்கினி போல வீசி எரியும் நெருப்பாலும் தனது அழகு எல்லாம் அழிந்து மிகவும் மெலிந்து அந்த இளமை வாய்ந்த வஞ்சி கொடி போன்ற பெண் சோர்வு அடைவதற்கு முன் இளமை கூடிய மார்பு அன்பு மிக்கு விம்மும் படியாகவும் நீ இன்று வந்து அருள வேண்டும்.
முகாக்கினி முன்பு
யமன் நடுங்கவும் கையிலே வேலாயுதத்தை கொண்டு பொய்யாமொழி புலவர் வரும் காட்டில் வேடனாய் நடந்த முருகனே. வள்ளிமலை காட்டில் இருந்த பெண்ணாகிய வள்ளி நாணும்படியாக அவளிடம் பேசி அவள் மீது உனக்கிருந்த காதலை வெளிப்படுத்திய குமரேசனே. சோலைகள் சுற்றியும் உள்ள நெற்பயிர் உள்ள வயல்கள் விளைந்து சூழ்ந்துள்ள இலஞ்சி என்னும் நகரில் வீற்றிருந்து மகிழ்ச்சி கொண்டவனே. சூரியன்தான் உதிப்பது எப்படி என்று பயப்படும்படியாக கடலில் நின்று கொண்டிருந்த மாமரமாகிய சூரனை வென்ற பெருமாளே.
என்று பயப்படும்படியாக
சூரியன் தான் உதிப்பது எப்படி என்று பயப்படும்படியாக கடலில் நின்று கொண்டிருந்த மாமரமாகிய சூரனை வென்ற பெருமாளே.
என்ற பெருமாளே.
அருமையான விளக்கம். சூரியனே பயப்படுறாராம். அந்த மாமரமாக நின்று இருந்தானாம் அந்த சூரன்.
வர முடியல, அவ்வளோ உயரம் மரம்.
அந்த மரம் மறைச்சி சூரியனை மறைச்சி நின்றுந்தாராம். சூரியன் பயந்துட்டாராம், நம்ம எப்படி உதயம் ஆவறது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சூரனை முருகப்பெருமான் அழித்து சூரிய உதயம் காண வச்சார் இல்லையா?
முருகப்பெருமான்
அருமையான விளக்கம். யமன் வந்து அப்படியே அஞ்சும்படியாக யமன் நடுங்கவும் கையிலே வேலாயுதத்தை கொண்டு அப்படின்னு இந்த வரியெல்லாம் நம்மளுக்கு சூரியனையே மறைக்கிற மாமரத்தை எப்படி சூரனை வதம் செய்து நம்மளுக்கு உலகத்துக்கு பிரகாசத்தை கொடுத்தாரோ, நம்மளுடைய இருள் நீங்குச்சு இல்லையா, அது மாதிரி நம்ம வாழ்க்கையில் இருக்கிற இருள் நீங்கும். ஒன்று, யமன் நடுங்கவும் வேலாயுதம் கையிலே வேலாயுதத்தை கொண்டு அப்படின்னு சொல்லி அதை சொல்லும்போது யம பயத்தையும் தீர்ப்பார். பொய்யாமொழி புலவர் வரும் காட்டில் வேடனாய் நடந்த, பொய்யாமொழி புலவர் இருந்த காட்டில் முருகப்பெருமான் இருந்தாருன்றதை நமக்கு சொல்கிறாரு.
வாட்டில் வேடனாய் வந்து
பொய்யாமொழி புலவர் ஒரு பொய்யே பேச மாட்டாருன்றதுக்கு உதாரணமான அதுக்கு ஒரு வரலாறு இருக்குது, அப்புறம் பார்ப்போம். இப்படி அருமையான விளக்கங்களை அருணகிரிநாதர் இந்த பாட்டுக்குள்ளே பொதிச்சு வச்சிருக்காரு. இதையெல்லாம் நீங்கள் எப்படி தெரிஞ்சுப்பீங்க? அருமையான இந்த சொல் விளக்கத்து மூலம் தான் தெரிஞ்சிக்க முடியும். திருப்புகழை பாடணும் பாடணும் பாடணும்னு இதுக்கு தான் சொல்கிறது. நாம் எதையும் வந்து இப்போ தனிப்பட்ட முறையாக நம்ம பேச வேண்டியதில்லை பாருங்கள். இதுக்குள்ளே எவ்வளோ விஷயங்களை சொல்லி இப்படியெல்லாம் ஒரு சாதாரணமாக நம்ம ஒரு சின்ன குழந்தைய ஒரு கடைக்கு அனுப்பணும்னா என்ன நான் சொல்கிறோம், நீ கண்ணா நீ போயிட்டு வந்தீங்கன்னா உனக்கு சாக்லேட் வாங்கி தரேன், உனக்கு அதை வாங்கி தரேன், இதை வாங்கி தரேன், பரீட்சையில் மார்க் எடுத்தால் இப்படி பண்ணுறேன் அப்படின்னு நம்ம எல்லாம் தட்டி கொடுத்து வேலை வாங்குகிறோம். அந்த மாதிரி முருகப்பெருமானை அன்பு கூர்ந்து அவரை எவ்வளோ ஒரு புகழ்ந்து பாடி அவருடைய அருளை பெறுவார்.
அருளை பெற
அந்த அவர் எல்லா அருளையும் பெற்றுட்டார்.
இருந்தாலும் நம்மளோட பெற வேண்டும்.
நாம் வருங்காலத்தில் நாமெல்லாம் பெறணுன்றதுக்காக தான் இதையெல்லாம் பாடல்களை நம்மளுக்கு பொதிச்சு வச்சுட்டு போயிருக்காங்க. இந்த புதையலை நாமெல்லாம் பாடி மனம் மகிழணும். வாங்க இப்போ இதுக்கான சந்தத்தை பார்ப்போம். தான தனந்த தான தனந்த தான தனந்த தனதானா, மாலையில் வந்து மாலை வழங்கு மாலையணங்கன் மலராலும் வாடை எழுந்து வாடை செறிந்து வாடை எரிந்த அனலாலும் கோலமழிந்து சாலமெலிந்து கோமல வஞ்சி தளராமுன் கூடிய கொங்கை நீடிய அன்பு கூறவும் இன்று வரவேணும். கால நடுங்க வேலது கொண்டு காணில் நடந்த முருகோனே, காணமடந்தை நாணமொழிந்து காதலிரங்கு குமரேசா. சோலை வளைந்து சாலி விளைந்து சூழுமிலஞ்சி மகிழ்வோனே. சூரியனஞ்ச வாரியில் வந்த சூரனை வென்ற பெருமாளே. மாலையில் வந்து மாலை வழங்கு மாலையனங்கண் மலராலும் வாடை எழுந்து வாடை செறிந்து வாடை எரிந்த அனலாலும் கோலமழிந்து சாலமெலிந்து கோமல வஞ்சி தளராமுன் கூடிய கொங்கை நீடிய அன்பு கூறவும் இன்று வரவேணும். கால நடுங்க வேலது கொண்டு காணில் நடந்த முருகோனே. காணமடந்தை நாணமொழிந்து காதலிரங்கு குமரேசா. சோலை வளைந்து சாலி விளைந்து சூழுமிளஞ்சி மகிழ்வோனே. சூரிய நஞ்ச வாரியில் வந்த சூரனை வென்ற பெருமாளே. சூரிய நஞ்ச வாரியில் வந்த சூரனை வென்ற பெருமாளே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. திருச்சிற்றம்பலம். இந்த திருப்புகழை அனைவரும் பாடி முருகப்பெருமானுடைய அன்பையும் ஆதரவையும் பெற்றுக்குங்க. ஏன்னா நம்மளுக்கு இந்த பூமியில் வாழும்போதும் போகும்போதும் நம்மளுக்கு எல்லாத்துக்கும் உதவக்கூடியது இந்த திருப்புகழை. விடாது பாடுங்க. நல்ல விஸ்வரூப வெற்றி நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னா திருப்புகழை விருப்பத்தோடு அருணகிரிநாதர் பாடணும்னு சொல்லியிருக்கிறாரு. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.